தமிழ்நாட்டில் SIR வரைவு வாக்காளர் பட்டியல் சில தினங்களுக்கு முன் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதிலே பலருடைய பெயர் இல்லாமல் இருக்கலாம், பெயர் இருந்தாலும் சிலர் அதில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம். ஸோ அவர்களுக்கான ஒரு விளக்க வீடியோ தான் இது. முதல்ல இது ஏன் வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வரக்கூடிய 2026 பிப்ரவரியில் வர இருக்கு. அப்போ ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து இந்த SIR பணிகள் முடிந்த பிறகு ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இன்னையிலிருந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 4 வாரங்கள் இதில் அப்ஜெக்ஷன் இருக்கிறவங்க அப்ஜெக்ஷன் தெரிவித்து தேவையான ஆவணங்களை கொடுத்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் தான் வந்து இதை வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்றாங்க. ஏன்னா இறுதி வாக்காளர் பட்டியல் வர இருக்கின்றது. அதனால இப்ப வந்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லைன்னு சொன்னா, அல்லது பெயர் இருக்கு திருத்தங்கள் செய்யணும்னு சொன்னா, நம்ம அடுத்து என்ன செய்யறதுங்கிறத இந்த 4 வாரங்களுக்குள்ள இந்த இப்ப சொல்லப்படக்கூடிய இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நாம மீண்டும் விண்ணப்பிக்கும் பொழுது அதெல்லாம் சரி பண்ணப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பேர் இருக்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது. இப்போ அந்த விவரங்களை பார்ப்போம். பொதுவாக 3 முக்கிய கேள்விகள், பல கேள்விகள் வந்தாலும் ஒரு 3 முக்கிய கேள்விகளாக இதை நம்ம தொகுத்துடலாம். ஒன்று என்ன, SIR பட்டியலில் வந்து என்னுடைய பெயரே வரல, எனக்கு எனுமரேஷன் ஃபார்மே கொடுக்கப்படலை, அல்லது என் பெயர் முன்னாடியே இருந்துச்சு அப்புறமா நீக்கிட்டாங்க, எனவே நான் எப்படி வந்து இப்போ இது வந்து டிராஃப்ட் தான், வரக்கூடிய அந்த ஃபைனல் இறுதி SIR வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயரை நான் எப்படி இணைக்கிறது, இது ஒரு பொதுவான கேள்வி. அடுத்த கேள்வி என்னன்னா, நாங்கள் எங்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்தாங்க, நாங்கள் சரியாக தான் ஃபில் பண்ணி கொடுத்தோம், இருந்தாலும் எங்களுடைய பெயர் வந்து வரலை அப்படின்னு. இது ரெண்டுமே ஒரு ஒரு ஒருங்கிணைந்த கேள்விதான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய SIR பட்டியலில் எங்கள் நேம் இல்லை, திருப்பி ஆட் பண்ணணும், என்ன பண்றது? அடுத்த ஒரு கேட்டகரி என்னன்னு சொன்னா, இதுல நிறைய கேள்விகள் வருது, பதில் எல்லாம் ஒண்ணுதான். இப்போ கரெக்ஷன் பண்ணணும், நேம் கரெக்ஷன் பண்ணணும், வந்து ஃபாதர் நேம் இருக்கு, இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் நேம் மாற்றணும், அட்ரஸ் மாற்றணும், இப்படி நிறைய சேஞ்சஸ், அதுலேயே நிறைய கொரிஸ் வருது. கேள்வி வந்து ஒன்று தான் இருக்க, SIR பட்டியலில் என்னுடைய பெயர் வந்துருச்சு, இருந்தாலும் அதில் எனக்கு சில மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யணும், அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை வந்து ஒன் பை ஒன்னா, இது வந்து ஒரு சுருக்கமான வீடியோ தான், அதை வந்து ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பெயர் இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபார்ம் 6 அப்படிங்கிற இந்த விண்ணப்பத்தை நம்ம பூர்த்தி செய்து நம்ம கொடுக்கலாம். அது எப்படிங்கிற விவரம் பின்னாடி சொல்கிறேன். இதில் இந்த ரெண்டாவது கேட்டகரி இருக்குல்ல, நான் வந்து ஃபில் பண்ணி கொடுத்தேன், இருந்தாலும் என்னுடைய பெயர் வரல அப்படிங்கிறதுக்கு வந்து இதற்கு என்ன அந்த தேர்தல் அதிகாரிகள் வழிகாட்டுதல்னா செய்தி இல்லை அந்த தேர்தல் உயர் அதிகாரிகள் பேட்டியில் சொல்லும் பொழுது அஃபீஷியலாக சொல்லணும்னு சொன்னால் நீங்கள் வந்து கொரி ரைஸ் பண்ணலாம், நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். ஏன்னா நீங்கள் கொடுத்ததுக்கான ப்ரூஃப் கையில் வச்சிருப்பீங்க, ஃபில் பண்ணதுக்கு பிஎல்ஓக்கள் மூலியமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கொரிஸை வந்து நீங்கள் ரைஸ் பண்ணலாம்.
பிஎல்ஓக்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் வரலாம். ERO அப்படிம்பாங்க. ERO அப்படிங்கிறது என்னன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ERO இருப்பாங்க. ஒரு தொகுதிக்கு பல பிஎல்ஓக்கள் இருப்பாங்க. பிஎல்ஓக்கள் தான் பெருவா நாம் சந்திக்கிறது. இஆர்ஓக்கள் அலுவலகங்கன்னே இப்போ இருக்கு. இப்போ நீங்க சென்னை மாநகராட்சி எடுத்தீங்கன்னா அங்கே ஜோனல் ஆஃபீஸ் இருக்கும். இது ஜோனல் ஆஃபீஸ்ன்னு சொல்ல முடியாது, ERO அலுவலகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ERO அலுவலகங்கள்ல சென்று நீங்க என்ன பண்ணலாம், அப்ஜெக்ஷன் சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் தேர்தல் உயர் அதிகாரிகளின் பேட்டிகளை பார்க்கும் பொழுது அவங்க இந்த அப்ஜெக்ஷனை வந்து அதிகப்படியாக ஒரு கவனம் இல்லாமல் நீங்க ஏன் ஃபார்ம் 6 கொடுக்கலாம் தானே, பேர் இல்லைன்னா நீங்க வந்து பேர் இல்லைன்னு நினைச்சிட்டு ஃபார்ம் 6 கொடுத்து ரொம்ப எளிய முறையில ஃபில் பண்ணுங்க. அதை தான் வந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறதுனால அந்த பேட்டிகளெல்லாம் தேர்தல் உயர் அதிகாரிகள் பேட்டிகள்லாம் பார்த்த பிறகு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் என்ன சொல்றதுன்னா, பேர் இல்லைன்னு சொன்னா ஃபார்ம் 6 போகலாம். அப்ப என்ன பண்ணலாம்னா ஒரு வாரம் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்க என்ன பண்ணலாம், பிஎல்ஓக்கள் அல்லது இஆர்ஓக்கள் அலைஞ்சு பாருங்க. அதில் சின்ன கரெக்ஷன் என்கிட்ட உங்கள்கிட்ட எல்லா ப்ரூஃப் இருக்கும்ல, நீங்க சப்மிட் பண்ணிருப்பீங்க, அதை போட்டோ எடுத்திருப்பீங்க, அந்த விவரங்களை சொல்லி பாருங்க. இல்லை அப்படின்னாக்க நீங்க என்ன பண்ணலாம், ஃபார்ம் 6 வந்து அப்ளை பண்ணி நீங்க புதிய ஓட்டராக நீங்க என்ன பண்ணலாம், சேர்ந்து கொள்ளலாம். இப்போ இந்த ஃபார்ம் 6 எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா பிஎல்ஓக்கள் கையில வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, பிரிண்டட் ஃபார்ம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பிஎல்ஓக்கள்கிட்ட இருந்து நீங்க அதை வாங்கிக்கலாம். பிஎல்ஓக்கள் நம்பர் வந்து இப்போ நீங்க உங்க வீடு பக்கத்துல யாருக்காவது SIR பேர் வந்திருக்கும்ல, அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல பிஎல்ஓட ஃபோன் நம்பர் இருக்கு, நீங்க கேட்கலாம். யாரை கேட்டாலும் உங்க பகுதியில் நீங்க வசிக்கிற எந்த பகுதியில் யாரை கேட்டாலுமே உங்கள் அந்த வாக்குச்சாவடிக்கான பிஎல்ஓ தொலைபேசி எண்ணையோ அவர்கள் வந்து ரொம்ப எளிதில் சொல்லிடுவாங்க. நீங்க ஈஸியாக சந்திக்கக்கூடிய வகையில தான் இருப்பாங்க. அப்படி இல்லை எனக்கு ஃபார்ம் கிடைக்கலன்னா ERO அலுவலகத்துல நீங்க போய் வாங்கிக்கலாம். சொன்னல, ERO அலுவலகத்துல என்ன பண்ணலாம், நீங்க போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க நீங்க வந்து ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல நீங்க பூர்த்தி செய்யவும் செய்யலாம். ஆன்லைன்ல எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னா, நீங்க நார்மல் சும்மா கூகுள் சர்ச் பண்ணுங்க, ஃபார்ம் 6 டவுன்லோட் PDFனு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய இணையதளம் வரும், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு வரும். அதுல வந்து ஃபார்ம் 6 வந்து உங்களுக்கு தமிழ்லேயே இருக்கும். தமிழ்ல என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத அது ஒரு தனியான விளக்க வீடியோவில் சொல்றேன். இருந்தாலும் முதல்ல ஓவரால் அந்த ப்ராசஸை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணலாம். இது ஒன்று. இல்லை அப்படின்னா அடுத்து என்ன அப்படின்னா voterseci.gov.in இந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னா இதுதான் வந்து ஒரு மாஸ்டர் இணையதளம்னு சொல்லலாம். பெரும்பாலான எல்லா விவரங்களும் இதில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 6 புது ஓட்டர் ஐடி இருக்குல்ல, இங்கே வந்து நீங்கள் ஃபார்மும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஃபார்ம் இங்கிலீஷில் இருக்கும், இங்கிலீஷ்லனா ஹிந்தியில் இருக்கும். தமிழ்நாடு அரசு சொன்னல அது வந்து தமிழ்லேயும் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் ஃபில் பண்ணணும், புதிய ஓட்டர் தான் இருந்தாலும் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபில் ஃபார்ம் 6 இதை நீங்கள் ஆன்லைனில் கிளிக் பண்ணிக்கலாம். இது கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை, உங்களுடைய அந்த ஃபஸ்ட்டு ஒரு லாகின் கேட்கும். நம்ம லாகின் ஏதாவது ஒரு மொபைல் ஐடி கொடுத்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம லாகின் பண்ணிடணும். லாகின் பண்ணோம்னா நமக்கு இந்த ஸ்க்ரீன் வரும். ஸோ இதில் தான் வந்து நம்ம ஃபில் ஃபார்ம் 6 அப்படிங்கிற மாதிரி கொடுத்து நம்ம ஃபில் பண்ணலாம். இது என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னா ஃபோட்டோ கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி வந்து ஆவணங்கள் நிறையா இருக்குது, இருந்தாலும் பாஸ்போர்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அதிலே பெரும்பாலான தகவல்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து 10th +2 mark sheet, TC, அது பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு பெரும்பாலும் எல்லாரும் வச்சிருப்போம். இன்னும் பிற ஆவணங்கள், சரிங்களா? அதுன்னு சொன்னபடி இதெல்லாம் ஒரு மேஜர் டாக்குமெண்ட். எதுக்குன்னா நீங்கள் இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேப்பரில் அப்ளை பண்ணாலும் சரி, அதே மாதிரி ஆன்லைனில் அப்ளை பண்ணாலும் இந்த ஆவணங்களை முதல்ல கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வேற என்னென்ன டாக்குமெண்ட்னாக்கா ரெண்டு புதுசாக அந்த ஃபார்ம் 6 சொன்னது வந்து ரெண்டு ஆவணங்கள் கேட்குறாங்க. ஒன்று பிறந்த தேதிக்கான ஆவணங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி birth certificate, Aadhaar card, passport, இது இல்லாமல் அந்த மேலே சொன்ன லிஸ்ட்டில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு. ஏன்னா அது ரெண்டுத்துலையுமே வந்து டேட் ஆஃப் பர்த் பிரிண்ட் ஆயிருக்கும், அரசு ஆவணம் தான். இதை நீங்கள் கொடுக்கணும். இது டாக்குமெண்ட் ஒன்று. இது ஆன்லைனில் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணுறது, இல்லைன்னா இப்போ வந்து ஸ்கேனர் ஆப் வச்சு மக்கள் அப்படியே ஃபோன்லேயே கூட ஸ்கேன் பண்ணி எடுத்துடுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம அங்கே சப்மிட் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட் கேட்குறாங்க. அதை பொறுத்த வரைக்கும் வாட்டர் பில்லு, கேஸ் பில்லு, நான் சொன்ன ஆதார் கார்டு, இந்தியன் பாஸ்போர்ட்டு, அது இல்லாமல் வந்து பாஸ்புக்கு, பேங்க் பாஸ்புக்கு அந்த வங்கி கணக்கு அந்த அட்டை. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு சொந்த வீடு வச்சுருந்தீங்கன்னாக்கா சேல் டீட் அப்படிம்பாங்க, இல்லைனாக்கா லீஸுக்கு இருந்தால் லீஸ் டீட்டு, இந்த மாதிரி வேற இந்த விவசாய புத்தகங்கள், அது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு சில ஐடி கார்டு, அரசாங்க ஐடி கார்டுகள் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், வந்து சப்மிட் பண்ணலாம் அட்ரஸ் ப்ரூஃபுக்காக. இதை விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 18 ஜனவரி 2026. அதனால வந்து இதை கவனிச்சு விண்ணப்பிச்சிருங்க. இதுதான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத இன்னொரு தனி விளக்க வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ அடுத்த முக்கியமான கேள்வியாக இருக்கக்கூடிய SIR பட்டியலில் பேர் வந்துருச்சு, ஆனால் வந்து அதில் சில திருத்தங்கள் நான் செய்யணும், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபார்ம் 8, அது வந்து ஃபார்ம் 6 பார்த்தோம்ல, அதே மாதிரி ஃபார்ம் 8 அப்படின்னு இருக்கு. இதை நம்ம சப்மிட் பண்ணி என்ன பண்ணலாம், சேஞ்சஸ் பண்ணலாம். என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணலாம், உங்க பேர்ல இருக்கு சின்ன கரெக்ஷன்ஸ், ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அதை கரெக்ட் பண்ணலாம். டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதியில் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாம். தந்தை கணவர் பெயர் சேஞ்ச் பண்ணலாம். அட்ரஸ் சேஞ்ச் பண்ணலாம். பொதுவாக வந்து 4 சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றுனா ஷிஃப்டிங் த ரெசிடென்ஸ், இப்போ ஒரு தொகுதி விட்டு ஒரு தொகுதி மாறுறீங்க, அந்த சேஞ்சும் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி கரெக்ஷன் மேலே சொன்னல, கரெக்ஷன்னா இந்த இதில் இருக்க எல்லாத்தையும் நம்ம மாற்றுறது. இல்லைனாக்கா இன்னொரு கேட்டகரி என்னன்னா டிசேபிலிட்டி. ஏன்னா வந்து இப்போ வந்து மாற்றுத்திறனாளிக்கு அரசாங்கத்தில் பல்வேறு சலுகைகள் அதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ அந்த மாதிரி மாற்றுத்திறனாளி என்பதையும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு பதிவு செஞ்சு வச்சுக்கலாம். எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏதாவது அந்த மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறதுக்கு அரசு சலுகை ஏதாவது வந்துச்சுன்னா இது ஒரு ஆவணமாக காட்டுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த கரெக்ஷன்ஸ் தான் நம்ம பண்ணலாம். இந்த ஃபார்ம் 8 எங்கே கிடைக்குன்னா அதே தான், நீங்கள் வந்து பிஎல்ஓட்ட வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க ERO அலுவலகத்தில் போய் வாங்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். இல்லை ஆன்லைன்லேயே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதாவது ஆன்லைன்லேயே கூட சப்மிட் பண்ணலாம். ஸோ இது என்னன்னா அதே வெப்சைட் தான். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃபார்ம் 8 அப்படின்னு இருக்கும், கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து தமிழில் உங்களுக்கு, அது இங்கிலீஷில் இருக்கும். அது சொன்னல, இந்த வெப்சைட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன்று ஹிந்தி இல்லைன்னா இங்கிலீஷில் இருக்கும். தமிழில் வேணும்னா தமிழ்நாடு அரசு இணையதளத்துக்கு போகணும், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இருக்குல்ல, அங்கே படிவம் 8 அப்படின்னு போட்டிங்கன்னா அது வரும், தமிழில் இருக்கும். ஸோ அந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஹார்ட் காப்பி எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் பிஎல்ஓட்டையோ இஆர்ஓட்டையோ நீங்கள் டேரெக்டாகவும் சப்மிட் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னாக்க இதில் வந்து நிறையா கேட்டகரிஸ் இருக்குது. நான் சொன்னேன்ல, ஒரு அட்ரஸ் சேஞ்ச் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்டு, அதே மாதிரி வந்து water bill, gas bill, electricity bill, so இது மாதிரியான அரசு ஆவணங்களை கொடுத்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு இதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், அட்ரஸை வந்து மாற்றிக்கலாம். விவரங்களை மாற்றுறது இருக்குல்ல, இப்போ வந்து நேமு நான் சொன்னல, டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ் இதெல்லாம் இருக்குல்ல, இதில் மாற்றுறதுன்னா 8 விதமான மாற்றங்களை செய்யலாம். இருந்தாலும் ஒரே நேரத்தில் 4 மாற்றங்கள் தான் செய்ய முடியும். ஸோ அதனால வந்து பார்த்துக்குங்க. இதில் பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் பேரில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, ரிலேஷன் நேமில் கரெக்ஷன் இருக்குது. இதில் 2 4க்கு 2 சரியாக போயிடுச்சு. அதே மாதிரி வந்து டேட் ஆஃப் பர்த்து, அது மாதிரி அட்ரஸ், சரிங்களா? அப்போ இது 4 2 2 4 பார்த்துக்குங்க. இதில் இப்போ பெரும்பாலும் முக்கியமாக பண்ண வேண்டியது மொபைல் நம்பர். ஏன்னா நம்ம வந்து ஓட்டர் ஐடி வாங்குறது வந்து முன்னாடி வாங்கியிருப்போம், அப்போ ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். அது எத்தனை பேர் இப்போ வச்சிருக்கோம்னு சொல்ல முடியாது. ஸோ மொபைல் நம்பர் மாற்றுற மாதிரி இருக்கும். மொத்தமாக 5 ஃபோட்டோ எனக்கு தெரிஞ்சு சேஞ்ச் இருக்காது. ஏன்னாக்கா நம்ம ஏற்கனவே அந்த ஃபோட்டோ தானே கொடுத்துருப்போம். ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஏன்னா இப்போ நம்ம அந்த எனுமரேஷன் ஃபார்மில் ஃபோட்டோ ஒட்டி தான் எல்லாரும் கொடுத்தோம். ஸோ அதனால் ஃபோட்டோக்கான அவசியம் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இப்போ 4 சேஞ்சஸ் நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நேம். இதில் பெண்களாக இருந்தால் அவங்க பொதுவாக அந்த ரிலேஷன் டைப் மாற்றுவாங்க. என்னென்னா இப்போ அவங்க 18 19 வயசு இருக்கிறப்ப தந்தை பேரை கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து கணவர் பெயர் அப்படின்னும் பொழுது என்ன பண்ணால் இந்த டைப் மாற்றணும். தந்தை கணவர் இருக்குல்ல, தந்தையா கணவரா, ஆண்களுக்கு பொதுவாக இது இருக்காது, பெண்களுக்கு அது தந்தை கணவர்னு சேஞ்ச் பண்ணுவாங்கல்ல, அதுதான் அந்த ரிலேஷன் டைப்பு. நேம் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறும். சரிங்களா? ஸோ இந்த கரெக்ஷன்ஸ்லாம் அதிகபட்சமாக 4 கரெக்ஷன் ஒரு வாட்டி பண்ணலாம். இது எது உங்களுக்கு பெஸ்ட்டான கரெக்ஷன்? என்னுடைய பர்சனலாக கேட்டிங்கன்னாக்கா உங்கள் நேமு, டேட் ஆஃப் பர்த்து அதை வந்து ப்ராப்பராக மாற்றிக்கிங்க. இந்த மொபைல் நம்பர் அது கூட லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த 3 கரெக்ஷன் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். 4வது கரெக்ஷன் உங்களுக்கு ஏதாவது கரெக்ட் பண்ணணும்னா நீங்கள் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 18 ஜனவரி 2026 தான். அதுக்குள்ளே நீங்கள் அதை விண்ணப்பிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறமும் சில சில 1-2 வாரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் இதுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கும்ல, இப்போ நம்ம அது போடுறோம் எல்லாம் சக்ஸஸ் ஆச்சுன்னா நல்லது, இல்லை அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குன்னா அதுக்கு சின்ன ஒரு கரெக்ஷன் விண்டோ அதை ஓப்பன் பண்ணிட்டு பிப்ரவரி மாதம் வந்து இறுதி பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. ஸோ பொதுவாக இந்த SIR இதுவரையும் நடந்த அந்த SIR வரைவு வாக்காளர் பட்டியலுக்காக பலரும் ரொம்ப சிரமப்பட்டு சமூக அமைப்பை சேர்ந்த அரசியல் கட்சியினர், சேவை அமைப்புகளை சேர்ந்தவர்கள், இந்த மாதிரி பலருமே என்ன பண்ணாங்கன்னா நிறைய கேம்ப் போட்டு மக்களுக்கு அந்த தகவலை தேடி கொடுத்து ஒரு எஜுகேட் பண்ணி பண்ணாங்க. அதே மாதிரி வந்து இது அதோட பணி முடியல, ஏன்னா வந்து இன்னும் மீதி பணிகள் இருக்கு. விடுபட்டவர்களை மீண்டும் சேர்ப்பதற்கும் சேவை செய்யக்கூடிய சகோதரர்கள் அதுக்கான விவரங்களை தெரிந்து கொண்டு அதையும் தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா விடுபட்டவர்கள் வந்து விடுபட்டவர்களையும் சேர்க்கணும். அதே மாதிரி புதிதாக 18 வயது இருக்குல்ல, 18 வயது நிரம்பியவர்கள், இப்போ அவர்களையும் அடையாளம் கொண்டு அவர்களையுமே வந்து இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இந்த, அதாவது இது வந்து சாதாரண ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து SIR, இது வந்து வருஷ வருஷம் நடத்தப்படுற மாதிரியான ஒரு ஓட்டர் லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் நினைச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு 18 வயசு பூர்த்தியான ஒரு இருக்காருன்னு வைங்களேன், எனக்கு என்னங்க இப்போ என்னங்க அடுத்த வருஷம் கூட அப்படிம்பாங்க. அடுத்த வருஷம் SIRல வராது, அடுத்த வருஷம் அது வேற ஒரு பட்டியலில் தான் இருக்குமே தவிர இந்த பட்டியலில் இருந்து தான் அது இருக்கும். பட் ஆனால் SIR அப்படிங்கிறது அது முக்கியத்துவம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் செய்திகளை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த அடிப்படையில் 18 வயதை கடந்த அனைவருமே என்ன பண்ணுங்க, இதை பதிவு செய்யறதுக்கு ஃபார்ம் 6 அதில் சேர்க்க பாருங்க. இந்த விடுபட்டவர்களுக்கு அவங்களுக்கும் ஃபார்ம் 6 தான், அதை பாருங்க. கரெக்ஷன் பண்றவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னன்னா, கரெக்ஷன் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அதுக்கான சரியான ஆவணங்களை வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ நேம்ல இது சேஞ்ச் பண்றேன், பட் அதுக்கு ரிலவெண்ட் எனக்கு டாக்குமெண்ட் இல்லைன்னா செய்யாதீங்க. அட்ரஸை சேஞ்ச் பண்ண போறேன், ஏன்னா இது வந்து உங்க அப்புறம் மாட்டிக்கும்ல. நீங்க வந்து சேஞ்சு கொடுத்துருக்கீங்க, சேஞ்சுக்கான ப்ரூஃப் கொடுக்கல, அதுல பாசிபிளி ரிஜெக்ஷன் வந்ததுன்னா அது தேவையில்லாத சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால சேஞ்சஸ் வந்து எதை நீங்க விருப்பப்பட்டாலும் செய்யலாம், ஆனா அதுக்கான தகுதியான ஆவணங்களை வச்சுக்கோங்க. முதல்ல டாக்குமெண்ட்டை பாருங்க, டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு, அதுல இருக்க மாதிரி தான் நம்ம சேஞ்சஸ்க்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறோமான்னு பாருங்க. அதனால ஆவணங்களை நான் சேஞ்சிங் மட்டும் சொல்றேன். ஃபார்ம் 6க்கு அப்படி இல்லை, ஏன்னா ஃபார்ம் 6க்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்டியலில் இருக்க ஆவணங்கள் கொடுங்க, இல்லைன்னா இருக்கிற ஆவணங்கள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அஃபிஷியலா போட்டிருக்கிறாங்க. ஆனா சேஞ்சஸ் அப்படின்னும் பொழுது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கையில நம்மகிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கு, டாக்குமெண்ட்ல இருக்க மாதிரி டேட் ஆஃப் பர்த் இருக்கு, அதுக்கான ப்ரூஃப் என் கையில இருக்கா அப்படிங்கறத உறுதி செய்து கொண்டு என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்க SIRல உங்க பேர் வந்துருச்சு, அது ஒரு நல்ல விஷயம். இப்ப கரெக்ஷன் பண்றது அதுவும் நல்ல சிறந்த விஷயம். பட் அதுக்கான ஆவணங்களோட செய்யுங்க. வந்துருச்சுங்கிற ஒரு மெத்தனத்தோட ரேண்டமா ஏதாவது ஒன்று எழுதி கொடுப்போம்னு பண்ணிடாதீங்க. அது மட்டும் ஒரு எச்சரிக்கையோட கவனத்தோட இருங்க.